இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிசயமான நாளானது வர இருக்கு. அது என்ன அதிசயமான நாள்னா அமாவாசை. அமாவாசை ஜூன் 25ஆம் தேதி தமிழ் மாதம் ஆனி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 11ஆம் தேதி புதன்கிழமை வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை ஆனி மாதத்தில் வரக்கூடிய அசட அமாவாசை. இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து நீங்கள் கவனமாக இருக்கலாம். அமாவாசைங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான நாள். ஆக்சுவலி நல்ல பாசிட்டிவான அதிர்வுகள் வானத்தில் இருக்கக்கூடிய நாள். இந்த அதிர்வுகள் நம்ம உடல் ரீதியாக நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். சில நேரம் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது அவங்கவுங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் இந்த ஆனி அமாவாசை உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆனி அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய சிறப்பான அமாவாசை. இந்த அமாவாசையில் இதை மட்டும் மறக்காமல் செய்து விடுங்க, உங்கள் தலையெழுத்து மாறும். எதை மட்டும் மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை முதல்ல தெரிஞ்சு செய்யுங்க, அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆனி மாதம். அந்த வகையில் புதன்கிழமை ஆனி மாத அமாவாசையானது பிறக்குது. இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கு செல்வ செழிப்போடு வாழும். இது ஒரு நம்பிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. ஸோ அமாவாசை பேசிக்காக திருவாதிரை நட்சத்திரத்தில் வருவது விசேஷம். ஆனி மாத அமாவாசை திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும். இதில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா 12 ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவை தரும். 12 வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கும் ஏற்படுத்தும். இதனால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இதெல்லாம் ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே நீங்கள் செய்தீங்கன்னா பல மடங்கு அதிக பலனை பெறலாம் என்பதை புரிஞ்சுக்குங்க. ஸோ ஆனி மாத அமாவாசை இந்த டைம் ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை வருது. காலையில் 4:56 மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூன் 26ஆம் தேதி காலை 5 மணி வரை அமாவாசை திதி இருக்குது. நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதுனால ஜூன் 25 சர்வ அமாவாசையாக கருதப்படுது. அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து அமாவாசை வர்றதுனால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் 2 மடங்கு பலனை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆனி மாத அமாவாசை தினத்தில் காலையில் எழுந்து குளித்துடணும். அப்புறம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரையில் இல்லைன்னா குளக்கரையில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். அதுக்கப்புறம் தான் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றணும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். ஒருவேளை நான் சொன்னது மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதியில் தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க அன்னைக்கு வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று மெயினான விஷயம் என்னன்னா, இந்த ஆனி அமாவாசையில் திருஷ்டியை வந்து கழிக்கலாம். திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய அந்த பூசணிக்காயை உடைக்கிறது, எலுமிச்சை பழத்தை நசுக்கி திருஷ்டியை வந்து கழிக்க செய்யலாம். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்பவே வந்து திருஷ்டி கழியும் என்பது சொல்லப்படுது. இப்போ தான் மெயின் விஷயத்துக்கு வரப்போகிறேன். இப்போ நான் சொன்னது எதுவுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ரு சாபம் ஆகியவை நீங்கள் சில குறிப்பிட்ட பொருளையாவது இந்த நாளில் தானம் வழங்குறது மிகவும் முக்கியமானது. ஆக்சுவலி அசட அமாவாசை என்கின்ற இந்த ஆனி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு தான் உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்கணும், அதுதான் சிறப்பு. மேலும் என்ன தானம் வழங்கணும்னா கோதுமை மற்றும் அரிசியை தான் தானமாக வழங்கணும். சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகளை பெறுவதற்காக தான் இந்த தானம் செய்ய சொல்கிறேன். ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய பலத்தை வந்து நீங்கள் இந்த தானம் செய்தீங்கன்னா அதிகரிக்க செய்யும். ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே தருவது இரண்டு கிரகங்கள் தான். அதனால் இந்த இரண்டு கிரகங்கள் தர்றதுனால இந்த இரண்டு கிரகங்களுக்குரிய தானங்களை நாம் வந்து இந்த நாளில் தானம் செய்யணும். பேசிக்காகவே ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதம். ஸோ இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நான் சொன்னது போல் தர்ப்பணம் மற்றும் முன்னோர்களுக்கான அந்த தானம் செய்கிறது, வழிபாடு செய்கிறதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா குடும்பத்தில் உங்களுக்கு சுபிட்சம் பெருகும். திருமண காலதாமதமாக கூடிய உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஏகாரிய தடைகள் நீங்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
இப்போ உங்களுக்கு அமாவாசை பலனை சொல்ல போகிறேன். இவ்வளோ நேரம் அமாவாசை பரிகாரம் உங்களோட ராசிக்கு சொன்னேன். இப்போ அமாவாசை பலனை சொல்ல போகிறேன். இந்த அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கிரகநிலைகள் இப்படி தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து ரொம்பவே முக்கியமான விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்புறம் தனலாபதி அதிபதோடு புதனோடு இணைந்து சூரியன் வந்து இருக்கிறாரு. அவர்களோடு சுக்கிரனுமும் இணைகிறாரு. இதனால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஏற்படுது. அதுக்கப்புறம் கண்டக சனியின் ஆதிக்கம் ஒரு புறம் இருந்தாலும் கிரகநிலைகள் கொஞ்சம் சாதகமாக இந்த அமாவாசையிலிருந்து இருப்பதால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய தொழில வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். மெயினாக பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக ஆணியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசை வருதுல, அப்போ கும்பராசியில் சனி வகரம் பெறுறாரு. கண்டக சனி வகரம் பெறுவது உங்களோட ராசிக்கு நன்மைதான். உடல்நலத்தில் இருந்த தேவையற்ற பாதிப்புகள் நீங்கும். அதாவது உடல்நலத்தில் இருந்த பாதிப்புகள் மாற்று மருத்துவத்தால் குணமாகிற அளவுக்கு உங்களுக்கு சரியாகும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 6, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனிங்கிறதுனால உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதல்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். சக பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் வந்து உங்களுக்கு அகலும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அதெல்லாம் வந்து கைகூடும். பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் கிடைப்பதோடு ஆதாயம் தரக்கூடிய தாள்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் கலஸ்தரஸ்தான அதிபதியாகவும் சனி விளங்குறதுனால குடும்பத்தில் குழப்பங்கள்லாம் வந்து ஏற்படும். ஸோ ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். இந்த அமாவாசைக்கு பிறகு குடும்ப ரீதியாக ஒற்றுமை குறையாமல் இருக்க நீங்கள் நிறைய விட்டு கொடுத்து போகணும், நிறைய ஆராய்ந்து செயல்படணும். ஸோ தயவு செய்து புரிஞ்சு செயல்படுங்க. அப்புறம் ஆணி அமாவாசைக்கு பிறகு கடக ராசிக்கு புதன் செல்றாரு. தனலாபதிபதியான புதன் விரயஸ்தானத்துக்கு வரும்போது தன விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக சில காரியங்கள் நடைபெறலாம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆரோக்கிய தொல்லை உண்டு. மருத்துவ செலவுகள் வந்து கூடும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்பக்கூடிய உங்களுக்கு அங்கு சென்றதும் வேலை கிடைக்காம திரும்ப நேரிடும். எதையும் முன் யோசனையோடு செய்வது நல்லது. கல்யாண முயற்சிகள் கொஞ்சம் தாமதப்படலாம். ஒரு கடன் அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். இந்த மாதிரியான சூழலை சமாளிக்க நீங்கள் தான் பண செலவு பண்ணுவதை குறைத்து கொள்ளணும். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம், புகழ் இதெல்லாம் கூடும். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்பட விட்டு கொடுத்து போகணும். வருமான திருப்தி தர செலவை குறைக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் புரிஞ்சு அறிந்து செயல்படுங்க. இதுதான் உங்களுக்கு அமாவாசை பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலிமா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதை கேட்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோவை உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு ஆனி மாத அமாவாசை கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.